எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So இது அதிர்ச்சியா இல்லை இன்ப அதிர்ச்சியா அப்படின்னு தெரியல. ஸோ டிஎன்பிஎஸ்சியோடைய குரூப் ஒன் RESULT டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் நடந்த ஐம்பது நாளில் வந்திருக்கு. ஸோ இது ஒரு இன்ப அதிர்ச்சி தான். எப்போ அதிர்ச்சியாக மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா எழுதின நிறைய பேருக்கு வரல. ஸோ நம்ம யூடியூபர்ஸ் எல்லாருமே one thirty five one thirty eight cut ஆஃபாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தா இருந்தோம் இருந்தாங்க. ஆனால் ஒன் ஃபார்ட்டி போட்டவங்களுக்கும் சில பேருக்கு வரலை அப்படின்றக்கப்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ எம் நம்ம காம்படிஷன் எந்த லெவலுக்கு அதிகமாகிட்டு போகுது அப்படின்றதுக்கான ஒரு உதாரணமாக இந்த எக்ஸாமுடைய RESULT இருக்கு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய களம் இன்னும் அதிகமாகிட்டே தான் போகுது. ஸோ அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம ரீவிசிட் பண்ணுறப்ப குரூப் ஃபோரோடைய கட் ஆஃபும் அதிகமாகும். ஒன் செவன்ட்டி ப்ளஸ் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது இந்த RESULT ஐ பார்க்குறப்ப நமக்கு தெரியுதுங்க. என்னன்னா இந்த result final cut off final key அப்படின்றது இவங்க போடவே இல்லை. டென்டேட்டிவ் கீ அப்படின்னு ஒன்று தான் போட்டாங்க. நிறைய பேர் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு கேள்விகள் வரைக்கும் டவுட்ஃபுல்லாக இருந்தது. அது ஆன்சர்லேயோ அவங்க கொடுத்த கேள்விகள்லையோ இல்லை ஏதாவது டிரான்ஸ்லேஷன்லேயோ ஏதாவது இஷ்யூஸ் இருந்தது. அதை எல்லாருமே ஆதாரத்தோடு எடுத்து சேலஞ்ச் பண்ணாங்க. ஸோ ஃபைனல் கீ இவங்க போடுறதுக்கு முன்னாடியே இவங்க RESULT ஐ போட்டிருக்காங்க. அதே மாதிரி நாளைக்கு தான் இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வருது மதுரை ஹைகோர்ட்டில். அதுக்கு முன்னாடியே RESULT ஐ என்றைக்கே போடணும் அப்படின்ட்டு வேகமாக போட்டாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் ஒன் ஃபார்ட்டி அவருக்கு வந்திருக்கு, ஒருத்தர் இன்னொருத்தர் ஒன் ஃபார்ட்டி அவருக்கு வரல அப்படின்றக்கப்ப கீழே சில சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு கண்கூடா தெரியுது. ஆனால் இவங்க சேலஞ்சஸ் நம்ம கொடுத்ததை எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்றதும் கண்டிப்பாக தெரியல, உறுதியாக தெரியல. ஆனாலும் RESULT அப்படின்றது போட்டாங்க. ஓகே, ஸோ இப்போ ரெண்டு பேர் இதில் இருப்பாங்க. ஒன்று இந்த எக்ஸாமில் பாஸ் ஆனவங்க, இன்னொன்று இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனவங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, ஸோ பாஸ் ஆனவங்க கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. அதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் நல்லா தெளிவாக படிக்கணும். ஏன்னா இதில் ஒரு உங்களுடைய வேகன்சியை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு வேகன்சிக்கு ஆயிரத்தி எட்நூறு பேர் எதிர்க்காங்க எடுத்திருக்காங்க. இந்த ஆயிரத்தி எட்நூறு பேர்லேருந்து ஒரு இருபது இருபத்தி அஞ்சு பேர் தான் உள்ளே போக போகிறாங்க. அதாவது வேலை வாங்கிட்டு உள்ளே போக போகிறாங்க. ஸோ அதுக்கு ப்ராபபிலிட்டி நீங்கள் போட்டு பார்க்குறப்ப கம்மியாக தான் இருக்கும். அதுவே குரூப் டூவில் நல்ல நல்ல போஸ்ட் நிறைய இருக்குது. சப் ரெஜிஸ்டார் இருக்குது, junior employment officer, assistant inspector, labour, சரிங்களா, நல்ல போஸ்ட்டு நிறையா இருக்குது. Local fund audit department, senior inspector, J E O, இந்த மாதிரி நிறைய போஸ்ட் இருக்குது. ஸோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக ஆகக்கூடிய கேண்டிடேட் அப்படின்றக்கப்ப உடனே ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அதில் குரூப் டூ எக்ஸாம் நடந்து முடிஞ்சு மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துச்சு. நிறைய பேர் குரூப் ஃபோர் எக்ஸாமை விட்டுட்டு குரூப் டூக்கே படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ ரொம்ப டைம் கொடுத்துட்டாங்க, ஒரு ஏழு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ நிறைய பேர் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் பாஸ் பண்ணாமல் போயிட்டாங்க. குரூப் டூலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டரில் வந்து கூட உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட்டில் பேர் வராமல் போயிடுச்சு. அப்போ குரூப் ஃபோரும் போச்சு, குரூப் டூவும் போச்சு. அதே மாதிரி ஒரு நிலைமை இப்போ வரக்கூடாது. அடுத்து வரக்கூடிய பத்து நாட்கள் நீங்கள் ஜென்ரல் தமிழோ ஜென்ரல் இங்கிலீஷோ அதை நல்லா தெளிவாக படிங்க. அப்புறம் ஜிஎஸ்ஸை நீங்கள் ஏற்கனவே நல்லா படிச்சு இருந்திருப்பீங்க. ஸோ அதை கண்டினியூ பண்ணுங்க உங்களோட ஒர்க்கை. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரூப் டூ ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு வேகன்சிஸ்க்கு இருபத்தி மூணாயிரம் பேர் அதிகபட்சமாக. ஆனால் இது வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி மூணாயிரம் பேர் வரைக்கும் எடுப்பாங்க. எதனால் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு இன்டர்வியூ போஸ்ட், அதாவது நமக்கு குரூப் டூ போஸ்ட் வந்து ஐநூறு போஸ்ட் இருக்குது. குரூப் டூ ஏ போஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எட்நூறு இருக்குங்க. ஸோ அப்படின்னு இருக்கப்ப ஒன் ஹெச் டூ டென் ரேஷியோவில் தான் குரூப் டூக்கு எடுக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஐநூறு பேருக்கு அஞ்சாயிரம் பேர் எடுப்பாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூறு வேகன்சிக்கு பதினெட்டாயிரம் பேர் எடுப்பாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் பேர் எடுக்கணும். ஆனால் என்ன ஆயிடும், இந்த ஐநூறு பேருக்கும் ஆயிரத்தி எட்நூறு வேகன்சிக்கும் ஓவர்லேப் ஆகும். ஸோ ஒருத்தர் ரெண்டு எக்ஸாம் எழுதுவாங்க. அப்படின்னு இருக்கப்ப நமக்கு அதிகபட்சமா பதினெட்டாயிரம் பேர் வரைக்கும் எடுப்பாங்க. பதினெட்டாயிரங்கிறது ஒரு பத்தொன்பதாயிரம் பேர் வரைக்கும் எடுப்பாங்க. ஸோ அப்போ இங்கேயும் காம்படிஷன் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் இப்போ நீங்கள் குரூப் ஒன் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா ஈஸியாக உங்களால் அதை பாஸ் பண்ண முடியும். ஒரு கண்டிஷன் என்னன்னா, தமிழ் நீங்கள் நல்லா படிச்சிருக்கணும், இல்லை இங்கிலீஷ் நல்லா படிச்சிருக்கணும். நான் குரூப் ஒன்னே பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் போய் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஓகே, ஸோ இது கவனத்தில் கொண்டு படிங்க. இதில் நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒன் தேர்ட்டிக்கு மேலே போட்டு எனக்கு வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் பொட்டென்ஷியல் கேண்டிடேட் தான் இந்த குரூப் டூ பாஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாம். ஸோ கண்டினியூஸாக படிங்க. ஆனால் இருபதாயிரம் பேர் எடுக்க போகிறாங்க, இதில் ரெண்டாயிரம் பேர் கூட எடுக்கல, அதனால உங்கள் பேர் வரல. இருபதாயிரம் பேர் எடுக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் பேர் வரும். மனசு உடஞ்சிடாதீங்க, சரிங்களா? சுற்றி இருக்கிற நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க, தலையில கொட்டி கொட்டி உங்களோட தலையே பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட மூளையோட பலம், இந்த மூளையோடைய வெயிட்டை வச்சு அதை தள்ளி விடுங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் உறுதியாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் இப்போ போய் ஒரு வேலைக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நிறைய ஃபெயிலியரை சந்திச்சு இந்த வேலையோடைய அருமை தெரிஞ்சு போய் வேலை செய்கிறப்ப இந்த சமூகத்துக்கு உங்களால் பெரிய மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒருத்தவங்களா நீங்கள் இருப்பீங்க இந்த ஏமாற்றத்தெல்லாம் சந்திச்சதுனால, சரிங்களா? உறுதியாக அடுத்து வரக்கூடிய இந்த குரூப் டூவில் எல்லாருமே நல்லா பண்ணுவீங்க. எல்லாருமே அப்படின்னு நான் எப்படி சொல்கிறேன்னா, கடந்த குரூப் ஃபோருக்கு நான் படித்து ஒன் சிக்ஸ்டி போட்டிருக்கேன், அது எனக்கு வர்றது டவுட்டு. அதே மாதிரி குரூப் ஒன் எழுதுனா அதுவும் எனக்கு வர்றது டவுட்டு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு ஆறுதல் பரிசாக இருக்கும் இந்த குரூப் டூ உடைய ப்ரிலிமினரி எக்ஸாம், சரிங்களா? அதனால் கண்டினியூஸாக படிங்க, உறுதியாக இந்த குரூப் டூ ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவீங்க. CUTOFF எவ்வளோ வரும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லவே முடியாது.
என்னது உறுதியாக சொல்லவே முடியாது எவ்வளோ வரும்ட்டு. ஆனால் நிறையா வரும் அப்படின்றது மட்டும் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காம்படிஷன் நேச்சர் அப்படி தான் இருக்குது. ஏன்னா கண்டினியூஸாக ஒரு ஆறு ஏழு மாசமாக படிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்றக்கப்ப கட் ஆஃபும் அதிகமாக வரும். எக்ஸாமே எதுவும் வைக்காம திடீர்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா இதில் படிக்கிறவங்க கன்சிஸ்டண்டாக படித்தவங்க கம்மியான பேர் தான் இருப்பாங்க. அப்போ RESULT வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ கண்டிப்பாக ஆறு மாதம் படிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு one fifty five and above cut ஆஃபாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நல்லா படிங்க, தமிழை நல்லா படிங்க. தமிழில் நம்ம தொண்ணூறு மார்க்கு குறையாம நம்ம எடுக்கணும். தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு அப்படின்னு தான் நம்ம வெளியே வரணும். அப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மெயின்ஸுக்கு நல்லா படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், உங்களுக்கு குரூப் ஒன் RESULT வந்து ஐம்பது நாளில் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது மாதிரி இவ்வளோ சீக்கிரமாக போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பது நாள்லேயே போட்டாங்க. அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூற்றி ஐம்பது நாள் நூற்றி அறுபது நாளில் போட்டாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய தலைவராகட்டும், இப்போ இருக்கக்கூடிய செயலர்கள் ஆகட்டும், கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஆகட்டும், எல்லாருமே நல்லா இதை அடுத்த லெவல் கொண்டு போகணும், பத்தாயிரத்துக்கு மேலே வேகன்சியை நான் ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு உறுதியாக இருக்காங்க. இந்த எக்ஸாமை ஓவர்லேப் ஆகாமல் நடத்தணும் அப்படின்றதுலையும் முடிவோடு இருக்காங்க. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணவன் குரூப் டூக்கு போகக்கூடாது, குரூப் டூ பாஸ் பண்ணவன் குரூப் ஒன் போகக்கூடாது அப்படின்றதுல. ஸோ அப்படின்றக்கப்ப இந்த தேர்வு முறையாக இனிமேல் நடக்கும். இனிமேலும் நம்ம வந்து இந்த டிஎன்பிஎஸ்சியை குறை சொல்லிட்டு நம்மளுடைய குறைய பின்னாடி மறைச்சிக்க கூடாதுங்க. உறுதியாக நம்ம தெளிவாக படிக்கணும். குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க குரூப் டூக்கு நல்லா படிங்க. முடிச்சு எக்ஸாம் குரூப் டூ நீங்கள் ப்ரிலிமினரி எழுதி முடித்த உடனே மதியானம் ஒரு ஒரு மணிக்கு எக்ஸாம் முடியுதுன்னா ஒன்றரை மணிக்கு உங்களுடைய குரூப் ஒன்னுடைய மெயின்ஸ் எக்ஸாமுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஈஸி தான். ஃபர்ஸ்ட் ஒரு மாதம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு நாலஞ்சு பேஜ் எழுதி படிச்சுட்டு இருப்பீங்க. குரூப் ஒன் மெயின்ஸ்க்கு படிக்கிறீங்க இல்லை குரூப் டூ மெயின்ஸ்க்கு படிக்கிறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாற்பது ஐம்பது பேஜ் ஒரு நாளைக்கு எழுதணும், அவ்வளோதான். வேற எதுவும் கஷ்டமே கிடையாது. ஒரு விஷயத்தை நம்ம படிக்கணும், கஷ்டம். படித்ததை மனப்பாடம் பண்ணணும், அதுவும் கஷ்டம். மனப்பாடம் பண்ணதை எழுதி பார்க்கணும், அதுவும் கஷ்டம். எழுதி பார்க்கறத டைம் லைனுக்குள்ள எழுதி பார்க்கணும். ஸோ நாலு கஷ்டத்தை தாண்டி வந்தவங்க தான் குரூப் ஒன்ல டெப்டி கலெக்டர் ஆக முடியுங்க. நம்ம எழுதுறது நமக்காவது புரியணும், அது மாதிரி எழுதணும். இது அஞ்சாவது பெரிய கஷ்டம், சரிங்களா? இது எல்லாமே படிநிலைகள் தான். ஒரு ஒரு படியா தாண்டிங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உறுதியா கிடைக்கும். ஸோ என்னன்னா மெயின்ஸ்க்கு நீங்க படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் மூமெண்ட்ல மொத்தமா ஒரு நூறு கேள்விகள் எடுத்துக்கோங்க. அதுல பத்து மார்க் கேள்வி, பதினஞ்சு மார்க் கேள்வி அப்படின்னு தரம் பிரிச்சிருங்க. வாஸ்டா ஒரு எழுநூறு பக்கம் இருக்கு, அதை படிச்சுட்டு இருக்காதீங்க. அதை கொஸ்டினா கூடுமான அளவுக்கு கேள்விகளா எடுத்து அதான் மனப்பாடம் பண்ணிட்டு போங்க. ஒரு சப்ஜெக்ட் எப்ப நமக்கு நிறைவு வரும், படிச்சிட்டோம் அப்படின்னு வரும் அப்படின்னா நம்ம அதற்கான ஒரு ஒரு வரைமுறையோடு நம்ம அதை அணுகியிருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதை நம்ம அணுகியிருந்தோம் அப்படின்னாவே நம்ம கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். இப்போ சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா அதில் நான் ஒரு நூற்றம்பது கேள்வி எடுத்திருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸு சப் பாயிண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது, ஃபேக்ட்ஸ் எல்லாமே தெரியுது அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் கண்டிப்பாக வேற கேள்வி கேட்பாங்க. ஆனால் நீங்கள் ஏற்கனவே படித்ததை வச்சுட்டு அந்த படிக்காததை எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, அதுதான் நம்மளுடைய கற்றலுடைய சிறப்பேங்க. ஸோ இப்போ குரூப் டூ உடைய ப்ரிலிமினரிக்கு எல்லாருமே படிங்க. ஸோ ஒரு சிலர் நல்ல வேலையில் ஏற்கனவே இருப்பீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ அவங்களாம் முன்னாடியே ஓட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஐம்பது நாள் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர், அவர் நூற்றி முப்பத்தி எட்டு கேள்வி போட்டிருந்தாரு. சரிங்களா? ஏற்கனவே கவர்மெண்ட்ல குரூப் டூ வேலையில இருக்காரு. ஒரு மாதம் இப்போ லீவ்ல இருந்து ரெண்டு சப்ஜெக்டை முடிச்சிட்டாரு, ஆனாலும் RESULT வரல. அது மாதிரி அவரோட கூட படிச்சவங்க நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஆனால் இந்த மெயின்ஸை நீங்கள் இப்போ படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளால முடியும். ஸோ இதில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஸ்கூல் புக்கே போதும், ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் வெளியிலேருந்து படிக்கணும். ப்ரிலிமினரிக்கு தான் இது உல்டாவாக மாறும். Forty percentage school book, sixty percentage வெளியில் இருக்க சோர்சஸ் அப்படின்னு மாறும். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் ஒன்றுத்தையும் விடாமல் நம்ம மெயின்ஸ் பேப்பரில் நம்ம ஆன்சராக எழுதியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா ரேங்க் அப்படின்றது வருங்க. ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் இப்போ பேப்பர் கம்மியாக இருக்கிறப்ப நல்லா படித்து பார்த்து திருத்துவாங்க, கதையெல்லாம் விட முடியாது. ஸோ அதை நல்லா மனசில் வச்சுட்டு நீங்கள் எழுதுங்க. இருக்கக்கூடிய நேரத்தை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். ஃபெயில் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரூப் டூ உடைய எக்ஸாம் வந்து ஒரு பெரிய என்னது ஒரு பெரிய படிக்கட்டாக இருக்கும். அதை நீங்கள் ஏறி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உயரங்கள் வந்து ஈஸியாக தான் இருக்கும். குரூப் டூ உடைய டூ ஏ உடைய மெயின்ஸு வெரி ஈஸி, ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அந்த டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின் தான். நம்மளுடைய சிலபஸில் பாதி ஸ்கூல் புக்லேயே இருக்குது, மீதி தான் நம்ம படிக்க போகிறோம், புதுசாக தேடி படிக்க போகிறோம். சரிங்களா? மேக்ஸு, தமிழ் ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம் அப்படின்றக்கப்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நான் எதனால் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா மெயின்ஸ் ரொம்ப அப்ரோச்சபிள், ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ப்ரிலிமினரியில் மாதிரி இவ்வளோ கஷ்டங்கள் படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சப்ஜெக்ட்டும் இன்ஃபேக்ட் கொஞ்சம் கம்மி தான். இதை எப்படியாவது தாண்ட பாருங்க. இந்த கடைசி தம், இந்த மாரத்தான் ஓடுறவங்க அத்தனை கிலோமீட்டர், நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருங்களா ஓடி கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர், ஒரு சில கிலோமீட்டரை உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுவாங்க. கொஞ்சம் வேகமா ஓடினா செத்துருவாங்க. சரிங்களா? நின்றுட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான், அடுத்த நாலு வருஷம் வெயிட் பண்ணணும். அது மாதிரிதான் இப்ப நம்மளுடைய நிலைமையும் இருக்கு. எப்படியாவது தம் பிடிச்சு ஓடிடுங்க. இந்த கோட்டை தாண்டிட்டீங்க அப்படின்னா அடுத்த கோடு ஈஸி தான். நன்றிங்க.